மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய லாரி உரிமையாளர்களே, மகாராஷ்டிரா மாநிலம் பார்டர் செக் போஸ்ட் மிகவும் மாபெரும் பிரச்சனையாக இருந்தது. தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்தினோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் போராட்டம் நடத்தியதன் விளைவு மத்திய பிரதேச மாநிலத்திலே அந்த பார்டர் செக் போஸ்ட் அகற்றப்பட்டு விட்டது. அதே போல இன்று நடந்த கூட்டத்திலே மகாராஷ்டிரா மாநில முதல்வர் பிரவீன் பட்னவிஸ் அவர்கள் எந்த காலத்திற்கும் ஏப்ரல் 15ஆம் தேதியிலிருந்து இந்த பார்டர் செக் போஸ்ட் இருக்காது என்று அறிவித்திருக்கிறார். இந்த மாபெரும் மறுவாற்றை, இந்த மாபெரும் அறிக்கையை நாங்கள் வருக வருக என்று சிம்டாவின் மூலமாக வரவேற்கிறோம். அத்துடன் all India motor transport காங்கிரஸில் தொடர்ந்து இந்த பார்டர் செக் போஸ்டை அகற்ற வேண்டும் என்று பல போராட்டத்தை பார்டரில் சென்று நடத்தினோம். எனவே அதற்காக அனைத்து மாநில லாரி உரிமையாளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் இருப்பவர்கள் தொடர்ந்து என்னுடன் தோள் கொடுத்து 120 பேர் தொடர்ந்து அந்த பார்டர் செக் போஸ்டுக்கு சென்றிருந்தோம் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு. தமிழக லாரி உரிமையாளர்கள், ஆந்திர லாரி உரிமையாளர்கள், பாண்டிச்சேரி லாரி உரிமையாளர்கள், தெலுங்கானா லாரி உரிமையாளர்கள், குறிப்பாக அனைத்து தென்னிந்திய லாரி உரிமையாளர்கள் சங்கங்களுக்கும் ஒரு மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோபால் நாயுடு அவர்கள் இந்த தள்ளாத வயதிலும் என்னுடன் தொடர்ந்து அங்கு பயணித்து 2-3 கூட்டங்களை மகாராஷ்டிர மாநிலத்திலே பல் அவருடன் இணைந்து பேசினோம். அதற்காக அவரையும் பாராட்டி இந்த நன்னாளிலே இந்த பார்டர் செக் போஸ்ட் அகற்றப்பட்டு விட்டது. லாரி உரிமையாளர்கள் நிம்மதியாக தூங்கலாம். ஆனால் அடுத்து தூங்க விடாமல் தடுத்துக் கொண்டிருப்பது கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற பார்டர் செக் போஸ்ட். இதை அகற்றியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தை நாங்கள் கையில் எடுத்தாகிவிட்டது. பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். காலதாமதம் ஏற்பட்டால் அதற்குண்டான நடவடிக்கையை கடுமையாக எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கடந்த 6 நாட்களுக்கு முன்பு நடந்த எங்கள் கர்நாடக மாநிலத்தின் முதல்வர் அவருடைய பிஃபோர் பட்ஜெட் கூட்டத்தில் பேசியிருக்கிறோம். எனவே விரைவில் கர்நாடக மாநில செக் போஸ்டும் அகற்றப்படுவதற்குண்டான ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே எங்களுடன் துணை சேர்ந்த அனைத்து லாரி உரிமையாளர்களுக்கும் ஒரு மாபெரும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் ஹிந்த்.